பாக்கெட்டே எங்கதான் வச்சிருக்காங்களா அன்னைக்கு? அந்த அளவுக்கு பாருங்க, சினிமா பார்த்து பேண்டெல்லாம் மாத்திட்டாங்க. இங்க இருக்கிற பாக்கெட்டை இங்க கொண்டாந்து வச்சுட்டாங்க. சரி, இது வந்து ஒரு தந்திரம். எப்படி செஞ்சேன்னு இப்ப நான் சொல்லிடுவேன் உங்ககிட்ட. தம்பி, உங்க முன்னாடி 2 கரண்டி வச்சிருக்கேன், ஓகேவா? கரண்டி வச்சிருக்கேன். அடுத்துட்டியா? அடுத்துட்டியா? நல்ல பையன். ரைட், இருக்கட்டும். தம்பி, நீ பின்னாடி போய் உட்காந்துக்கோ. பின்னாடி உட்காருங்க. இந்தாங்க, எத்தனை கரண்டி இருக்கு? 2 கரண்டி கொடுத்துருக்கேன். ஒரு எம்டி துணி. இந்த துணியில ஏதாவது இருக்கா? ஒண்ணுமே இல்ல, வெறும் துணிதான். தம்பி, உனக்கு எந்த கரண்டி பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கோ. ஏதாவது எடுத்துக்கிட்டியா தம்பி? இதை கையில வச்சிரு. இப்ப பாருங்க, வெறும் சாதாரண ஸ்பூனு. தாயத்தினா எத்தனை அற்புதங்கள் நடக்குது அது இதுன்றாங்க. தம்பி கத்தி எங்க? அப்படியே கையில வச்சிருக்கல. என்னென்ன அற்புதங்கள் நடக்குதுன்றாங்க. ஒரு சின்ன அற்புதம் தாயத்தினால நிகழ்த்த முடியுமான்னு பாப்போம். தம்பி, இந்த கரண்டியை வச்சுட்டேன். கழுத்துல தாயத்தை போட்டுக்கல, கையில கையில கட்டிக்கல. ரைட், தாயத்துக்கு சக்தி இருக்கானே பாத்துருமா? சத்தமா சொல்லு, பாத்துருவோம் சொல்லு. ரைட், புடிச்சுக்கோ. இந்த தாயத்துக்கு சக்தி இருந்தா அப்துல் காதர் ஜிலானியே வாங்க வாங்க. ரைட், வளைச்சிட்டேன் இந்த ஸ்பூனை. இப்ப தாயத்துக்கு உங்க கையில கொடுத்துருக்கீங்களா, சக்தி இருக்கா இல்லையான்னு பாத்துருவோமா? எடுத்து பாரு. அப்படியே கொடுத்த மாதிரி தான் இருக்கா? ரைட், இப்ப நேரம் நிமித்தியாச்சு. ரைட் தம்பி, இந்த கையில புடிச்சுக்கோ. தாயத்துக்கு சக்தி இருக்கா? இருக்கா இல்லையா? இருந்துச்சுன்னா அந்த உள்ள கொடுத்த ஸ்பூன் வேற ஏதாவது மாறி இருக்கணுங்களா? மாறி இருக்கா இல்லையா? இல்ல. சரி, ரைட். இப்ப பாரு, ஒரு முழு ஸ்பூனை திருப்பி கையில வச்சு கொடுத்துட்டேன். கீழே கிடக்கட்டும். தாயத்தை கழட்டியாச்சு. அடுத்த ஒருத்தர் கழட்டிக்கிட்டே நிக்கிறேன், அடுத்து நம்ம அப்படின்னு சொல்லி பயப்படக்கூடாது. ரைட், இதோட நிறைய தாயம் சேர்த்து வச்சுட்டாங்க. இப்ப பாருங்க, தாயத்துக்கு சக்தி இல்ல, பயப்படக்கூடாது. இப்ப 20 சக்தி இருக்கு. இந்த முழு கரண்டிய இப்படி உள்ள வச்சு கொடுத்துட்டு தம்பி பிடிங்க. இப்ப பாருங்க, புடிச்சுங்க, பயப்படக்கூடாது. இப்ப இந்த கரண்டி முழு கரண்டி இதே மாதிரி கொடுத்துட்டேன். அஜே ஜோ வளைஞ்சிருக்கா? தாயத்தை போட்டதால உனக்கு மேஜிக் வேலை செய்யல. இப்ப திறந்து பாரு, ஸ்பூன் அப்படியே இருக்கும் பாரு. இருக்கா இல்லையா மட்டும் பாரு எல்லாத்தையும். அடுத்தது பாருங்க, ஒரு சாதாரண ஒரு ஸ்டிக் வச்சிருக்கேன் கையில. தம்பி நேரம் புடிச்சுக்கோ அப்படியே. ஓ தாயத்தை கண்டு தாயத்துக்கு போடக்கூடாது, சரியா? ரைட். தாயத்துக்குலாம் ஒண்ணுமே சக்தி கிடையாது. உள்ள சினிமா தியேட்டர் டிக்கெட் தானே வச்சிருப்பாங்க. எதுவும் இருக்குன்னு நினைக்காதீங்க. சினிமா தியேட்டர் டிக்கெட்டு, விழுகாத லேண்ட் சீட்டு, இதைத்தான் வச்சிருப்பாங்க. இதுக்கு பட்ட அழுக்கு பட்டு 6 மாசம் போட்டாலே நமக்கு நோய் வந்துடும், சரியா? ஒரு ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க கையில.
மூசா நபி காலத்துல பாத்திருப்பீங்க, ஈசா நபி காலத்துல ஃபிரௌனுடைய மன்னர்கிட்ட வந்து ஃபிரௌன் தெரிஞ்சா Quran Hadhees நிறைய படிச்சிருப்பீங்க. அவன்கிட்ட ஒரு சில மந்திரவாதிகள் இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வெறும் கைத்தடியை தூக்கி போடுவாங்க. அந்த மாதிரியான நிகழ்ச்சி. அந்த கைத்தடி வந்து உண்மையிலே பாம்பு போல் தோற்றம் அளித்தது, பாம்பு போல் தோற்றம் அளித்ததுன்னு சொல்லி Quran ல ஒரு வசனம் சொல்லி பார்த்திருப்பீங்க. அது எப்படி அழைச்சிருக்கும் அப்படின்றத நீங்க பார்க்க போறீங்க. தம்பி பயப்படக்கூடாது. மலை பாம்பு பாத்திருக்கியா? பார்த்ததே இல்ல. சரி, ரைட், ஓகே. வெறும் துணிதான் இப்படி நல்லா மூடிட்டோம். துணி பத்தல அப்படித்தானே? சரி, இதை தூக்கி போட்டுருவோம். நல்லா மூடிக்கிறோம். ஓகே தம்பி, சத்தம் விடாம இருக்கணும் சரியா? கையை லூசு விடு கொஞ்சம், அப்படியே டைட்டா பிடிச்சி லூசு விடு. ரைட் சைடு கையை லூசு விடு, லூசு விடு, லூசு விடு. இந்த கையை லூசு விடு, இந்த கையை லூசு விடு. பிடிச்சுக்கோ. இந்த கையை விட்டுரு, இந்த கையை லூசு விடுறா, லூசு விடுறா, லூசு விட்டுரு. டைட்டா பிடிச்சுங்க, டைட்டா பிடிச்சுங்க. அப்ப கையில என்ன கொடுத்துருக்கேன்? வெறும் ஸ்டிக்கு கொடுத்துருக்கேன். என்ன கொடுத்துருக்கேன்? ஸ்டிக்கு கொடுத்துருக்கேன். அஜய் ஜோ அப்படியே காமிங்க. ஓகே, மேல பாரு, மேல பாருங்க, மேல பாரு. என்ன உங்களுக்கு பாம்பு? அந்த மந்திரவாதிகள் செஞ்சதெல்லாம் இது வெறும் கட்ட பாம்பு தான். தூக்கி போட்டுருவா. உண்மையிலே ஒரிஜினல் பாம்பு தான் ஓடி இருப்பாங்க 20 பேரு. கட்ட பாம்பு தான். அந்த சபையில செஞ்சு காமிச்சது மந்திரவாதிங்க மேஜிக் மேனா இருக்காங்க பாருங்க. இந்த கட்ட பாம்பை செட் பண்ணி அப்படின்னு தூக்கி போட்டுருக்காங்க. அவருக்கு வந்து பாம்பு மாதிரி இந்த இறை தூதருக்கு தெரிஞ்சிருக்கு. உண்மையில என்ன செஞ்சாங்க, அல்லா என்ன செஞ்சாங்க, அவங்க கைத்தறிய போடுங்க அப்படின்னா ஒரிஜினல் பாம்பாவே மாறி இருக்கு. அந்த மந்திரவாதியை செய்யறப்பெல்லாம் இந்த மாதிரி கட்ட பாம்பு வச்சுக்கிட்டு தான் நம்மளை ஏமாத்த முடியுமே தவிர, உண்மையிலேயே வந்து இந்த மாதிரி வெறும் தடியை தூக்கி போட்டவொடனே பாம்பை கொடுக்கறோம் பாக்குறோம். வெறும் தலையில இருந்து வாட்சி எடுத்து கொடுப்பாரு. ஏன்னா வெறும் தலையில இருந்து ஒரு பூசணிக்காய் எடுத்து வேண்டாம் பாப்பா, நீங்க கொடுக்க முடியாது. வாயில இருந்து ரிங்க எடுப்பான், தங்க எடுப்பான். நம்மளால போனோம்னு வச்சுக்கோங்க, ஏறு வழியில வாய்க்கு வந்து என்னென்ன ஊசி பாசி எல்லாமே எடுத்து கொடுப்பான். அவனை கூப்பிட்டு இங்க வா, ஒரு 21 இன்ச்சு கலர் TV வாய்க்கு வந்து எடுத்து காமி. கொடுக்க முடியாது. வாய்ப்புல அடைகிற பொருள் தான் வச்சு நம்மளை ஏமாத்துறேன். இது வந்து ஒரு தந்திரம் தான். கண்டிப்பா நான் இதுக்கு விளக்கம் சொல்லிடுவேன். இப்ப பாருங்க, எம்டி பை. இந்த பைக்ல ஏதாவது இருக்கா? ஒண்ணுமே இல்ல. அச்சரே ஜோ வா வா வா. உள்ள இருக்கா? ஒண்ணும் இல்ல. அச்சரே ஜோ வா, அச்சரே ஜோ வா. நைட்டு பூரா ஒரு பேரும் தூங்க மாட்டாங்க. அச்சரே ஜா வா வான்னு இருப்பாங்க. கடைசியில் சொல்லிடுவேன், அச்சரே ஜோ வா, அச்சரே ஜோ வா.
வா, எத்தனை வந்திருக்கு? 6 வந்திருக்கு. இது எப்படி செஞ்சேன்னு சொல்லிடுவேன் உங்ககிட்ட. 6 பாக்ஸ் இருக்கு, உள்ள ஒண்ணுமே இல்ல. 6 கண்ணாடி பெட்டி வந்தா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்ப இதெல்லாம் எனக்கு சக்தி இருக்கு, இந்த மை வேலை இருக்கு, இந்த கற்கள் அப்படிதான் செஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. இது எப்படி செஞ்சேன்னா எல்லாத்திலையும் சொல்லிடக்கூடாது, ஓகேவா? இது உண்மையிலே கண்ணாடி பாக்ஸ் கிடையாது. பாக்குறதுக்கு கண்ணாடி பாக்ஸ் மாதிரி தெரியும். அப்படின்னு மடக்கிட்டு இப்படியும் மடக்கிட்டு இப்படியும் உள்ள வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், புரியுதா? வந்த தம்பியை வரக்கூடாது, சரியா? வந்த தம்பியை வந்தியா? அப்பதான் வந்தியா நீ? ஜோ நில் நில். மேக்னட்டா எதுவுமே கிடையாது. கிளாஸ் ஆடுச்சா? ரைட், இதுக்கு தான் நான் முன்னாடியே விளக்க சொல்ல மாட்டேன், கடைசியில சொல்லுவேன். ரொம்ப தெளிவாயிட்டாங்க. தம்பி கலர் குடிப்பியா? ரைட், வாயத்துறா. இந்த கலர் வேணா. ரைட், இந்த புளி தம்பி. யார் நாட்டு கலர்? யார் நாட்டு கலர்? கோட்டை குப்பம் கலரா? கோட்டை குப்பத்துல இந்த கம்பெனி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, கடல் தண்ணியவே காலி ஆக்கியிருப்பாங்க. தண்ணி கொஞ்சம் Tamil நாட்டுல வர்றது காரணமே இவங்க தான், சரியா? யார் நாட்டு கலர்? நிறைய பேத்துக்கு தெரியல. கொக்கோ கோலா குடிப்பீங்களா தம்பி? ரைட்டு, நீங்களா குடிப்பீங்களாமா? ரைட், கொக்கோ கோலா அமெரிக்கா நாட்டு கம்பெனி. பேரிக்காய் பேரிக்காய் அமெரிக்கா நாட்டு கம்பெனி. ஒரு இந்தியனா பிறந்துட்டு நம்ம அமெரிக்கா கலரை குடிக்கலாமா? குடிக்கலாமா? குடிக்க கூடாதாங்க? அமெரிக்கா கலரு இது உண்மையிலே கலரு கிடையாது, பூச்சி மருந்து. வேணா பாத்ரூம் கழுவ பிள்ளைகளை எல்லாம் வாங்கி ஊத்தி கழுவலாம். பேச பங்க்ஷன் வாய்ஸ் பேச உண்மையிலே பூச்சி மருந்து நச்சுத்தன்மைகள் இருக்கு. உண்மையிலே தேசப்பட்டு எங்கிட்ட இருக்கு இருக்குன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க பாருங்க, அவனுக்கெல்லாம் தேசப்பட்டு கிடையாது. உண்மையிலே யாருக்கு தெரியுமா தேசப்பட்டு இருக்கு? நடைமுறைப்படுத்தி காமிக்கணும். முஸ்லீம்களை சொல்லுங்க, இந்த கொக்கோ கோலா குடிக்காதவங்க எத்தனை பேர் கை தூக்க பார்ப்போம். எவ்வளவு பேர் குடிக்காம இருப்பீங்க? உண்மையிலே குடிக்காதவங்க கை தூக்க பார்ப்போம். குடிக்க மாட்டீங்கல்ல?